தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருமகளால் வழிபடப்பட்ட ஆலயம், இரண்டு மரகதலிங்கங்கள் இருக்கும் ஆலயம், இரண்டு நாய் வாகனத்துடன் பைரவர் காட்சி தரும் ஆலயம், சிவபெருமானுக்கு துளசி இலையால் திங்கட்கிழமை தோறும் அர்ச்சனை செய்யப்படும் ஆலயம், நல சக்கரவர்த்தியால் கட்டப்பட்ட விமானம் அமைந்திருக்கும் ஆலயம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்ட திருப்பாச்சேத்தியில் அமைந்திருக்கும் மறுநோக்கும் பூங்குழலி உடனாய திருநோக்கிய அழகியநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இறையருளுடன் வளம் நிறைந்த பகுதியாக இருப்பதால் திருப்பாச்சேற்றி என்றும், லட்சுமி தேவி வந்து வழிபட்டதால் லட்சுமிபுரம் என்றும், பவள மல்லிகை காடாக விளங்கியதால் பாரிஜாத வனம் என்றும், நல சக்கரவர்த்தி மற்றும் துர்வாச முனிவர் ஆகியோர் வந்து வழிபட்டதால் உன்னதபுரி என்றும் இந்த ஊருக்கு பல பெயர்கள் உண்டு. இந்த ஆலயத்தின் தலவிருட்சமும் கூட பாரிஜாதம்தான். ஆலயத்தின் தீர்த்தம் லட்சுமி தேவியால் உருவாக்கப்பட்ட லட்சுமி தீர்த்தம். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு மிகவும் ரசமானது. சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு நெற்றிக் கண்ணை திறந்த சமயம் அது. அதிலிருந்து வெளிப்பட்ட வெப்பம் தாங்க முடியாமல் காமத்திற்கு தெய்வமான மன்மதன் காணாமல் போகிறான். சிவனின் சினத்தை உலகம் தாங்காது என்று அஞ்சிய பிரம்மா வேதங்களை எல்லாம் ஒன்று திரட்டி எடுத்து கடலுக்குள் ஒளித்து வைக்கிறார். ஆனால் அதுவோ ஒரு ஆண் குழந்தையாக உருவெடுத்து ஜலந்திரன் என்ற பெயரில் வளர்ந்து வருகிறது. அசுர குணம் கொண்ட அந்த ஜலந்தரன் தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்துவதையே குறிக்கோளாக கொண்டிருந்தான். அவன் மனைவி பிருந்தை மகா பதிவிரதை. ஜலந்திரனை அழிக்க மகாவிஷ்ணு சித்தம் கொண்டார். அவன் மனைவியின் பதிவிரத தன்மைக்கு பங்கம் ஏற்படுத்திவிட்டால் அவன் நல்வழிக்கு வருவான் என்றெண்ணி ஜலந்திரன் போலவே உருவம் ஏற்று பிருந்தையை நாடி செல்கிறார் மகாவிஷ்ணு. அதை தனது பதிவிரதை மகிமையால் உணர்ந்த பிருந்தை அக்னியில் புகுந்து மாய்ந்து விடுகிறாள். ஜலந்திரன் தன் வலிமையை இழந்து விடுகிறான். பிருந்தையின் மேல் கொண்ட மோகத்தால் அவளது அஸ்தியில் கலந்து விடுகிறார் திருமால். அடுத்த வினாடி வைகுண்டம் இருண்டு போனது. மகாலட்சுமி தேவிக்கு மிகுந்த துக்கம் வந்து சேர்ந்தது. அன்னையின் துயர் நீக்க எண்ணிய அம்பிகை பார்வதி பூலோகத்தில் உன்னதபுரி என்னும் சிவதலத்தில் உறைந்துள்ள புற்றிடங்கொண்ட ஈசனை ஆராதித்தால் உன் கணவனை மீட்டு கொண்டு வரலாம் என்று மகாலட்சுமிக்கு அறிவுறுத்துகிறாள்.
அதன்படியே இந்த தலத்திற்கு வந்து ஒரு மண்டலம் தங்கி சிவ வழிபாடு செய்த திருமகளுக்கு காட்சி தந்த ஈசன் சில விதைகளை தந்து பிருந்தையின் சாம்பலில் தூவுமாறு கூறுகிறார். அப்படியே செய்ய அதிலிருந்து துளசி தோன்ற திருமாலும் மீண்டெழுகிறார். பின்னர் மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் சேர்ந்து அந்த துளசி இலைகளை பறித்து சிவபெருமானை அர்ச்சித்திருக்கிறார்கள். மீதமுள்ள அந்த துளசி இலைகளை திருமால் மாலையாகவும் அணிந்து கொண்டிருக்கிறார். இப்படி கூறுகிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம். திருமகளும் மகாவிஷ்ணுவும் சிவபூஜை செய்தது இந்த ஆலயத்தில் சோமவாரம் என்று அழைக்கப்படும் திங்கட்கிழமை என்பதால் அன்று முதல் இன்றளவும் இத்தலத்து சிவபெருமானுக்கு திங்கட்கிழமைகளில் மட்டும் துளசி இலையால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. இந்த தலம் துர்வாச முனிவராலும் பூஜிக்கப்பட்டிருக்கிறது. இவரே நலச்சக்கரவர்த்தியிடம் இந்த தலத்தின் பெருமையை உணர்த்தி அவருடைய சனி தோஷத்தை நீக்குவதற்கு வழி செய்திருக்கிறார். தம்முடைய சனி தோஷம் தீர்த்த சிவபெருமான் இந்த தலத்தில் குடிகொண்டிருப்பதால் அந்த நலச்சக்கரவர்த்தி இந்த ஆலயத்திற்கென்று ஒரு விமானத்தை உருவாக்கியிருக்கிறான். அந்த விமானத்தின் பெயர்தான் புண்ணிய விமானம் என்று அழைக்கப்படுகிறது. நல மகாராஜாவால் உருவாக்கப்பட்ட புண்ணிய விமானம் இந்த கலியுகத்தில் திருப்பாச்சேத்தியில் மட்டும்தான் இருக்கிறது என்பது தனி சிறப்பு. திருமகள் வழிபட்ட மூர்த்தம் என்பதால் இத்தலத்து மூலவர் திருநோக்கிய அழகியநாதர் என்ற திருநாமத்தால் அழைக்கப்படுகிறார். சுயம்பு மூர்த்தம் இவர். இவருக்கு வன்மீகிநாதர், பாரிஜாதவனதீஸ்வரர், சக்கரவர்த்தீஸ்வரர், லட்சுமி வரத சுந்தரேஸ்வரர் என்ற திருநாமங்களும் உண்டு. இந்த தலத்தில் இரண்டு மரகதலிங்கங்கள் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. அதே போல எட்டு வகையான சனி தோஷங்களும் இவரை வழிபட்டால் விலகி விடுகிறது என்றும் பிரதோஷ நாட்களில் இவருக்கு சிறப்பு பூஜையின் பொழுது ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு கூடுகிறார்கள். அன்றைய பொழுதில்தான் இரண்டு மரகத லிங்கங்களையும் நம்மால் ஒரு சேர இங்கு தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்திற்கான மற்றொரு சிறப்பே இந்த கோவிலின் தனி சன்னதியில் இரண்டு பக்கமும் இரண்டு நாய் வாகனத்துடன் திருக்காட்சி தரும் கால பைரவர். இவர் ஒரு அபூர்வமான திருமேனி. வயிற்று நோய், வாத நோய், இதய நோய், சரும நோய் போன்ற நோய்களை நீக்கி அருள்வதால் இவர் கஷ்ட நிவாரண பைரவர் என்ற திருநாமத்தை தாங்கி திருக்காட்சி தருகிறார். மேலும் இசைக்கு அதிபதியான நடராஜ பெருமானின் திருவுருவம் இந்த ஆலயத்தில் இசை கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலையை லேசாக தட்டினால் கூட இசை வெளிப்படுவதாக சொல்லப்படுகிறது. திருமணமாகி கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அழகியநாதரை வந்து வழிபட்டால் போதும், பிரிந்து இருக்கும் தம்பதியர்கள் விரைவிலேயே ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நல மகாராஜா இந்த தலத்து இறைவனை வழிபட்டுதான் பிரிந்த மனைவி, குழந்தை குட்டி ஆகியவற்றை அடைந்திருக்கிறார். எனவே இப்படி ஒரு ஐதீகம் இந்த ஆலயத்திற்கு உண்டு.
மகாலட்சுமியே வழிபட்ட தலம் இது என்பதால் இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமணம் கைகூடி விடுகிறது என்றும், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கும் கூடிய விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது என்றும், சனி தோஷம் நிவர்த்தி, கலிதோஷ நிவர்த்தி, பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி வேண்டுபவர்களும் இத்தலத்திற்கு வந்து ஈசனையும் அன்னையையும் வேண்டினால் கூடிய விரைவிலேயே அவர்களுடைய தோஷங்கள் அனைத்தும் தீர்ந்து சுகவாழ்வு வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. பழமையான இந்த ஆலயத்திற்கு வந்து ஈசனையும் அன்னையையும் வணங்கினாலே போதும், தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள் அனைத்தும் பெருகும் என்பது நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு மீண்டும் இந்த ஆலயத்திற்கு வந்து பக்தர்கள் இறைவனுக்கும் அன்னைக்கும் அபிஷேகம் செய்து தங்களால் இயன்ற பொருளுதவியை அன்னதானம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வதை நம்மால் கண்கூடாக இங்கு பார்க்கப்படுகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனத்திற்காக நடை திறக்கப்பட்டிருக்கும். மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் முப்பத்தி நான்காவது கிலோமீட்டர் தொலைவில்தான் திருப்பாச்சேத்தி என்கிற இந்த அருமையான தலம் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் செல்லும் அனைத்து பேருந்துகளும் திருப்பாச்சேத்தி என்கிற இந்த பேருந்து நிலையத்தில் நின்றுதான் செல்கிறது. பேருந்தை விட்டு இறங்கியவுடன் அருகிலேயே ஆலயமும் அமைந்துள்ளது. சிவாலயத்தில் நடத்தப்படும் அனைத்து உற்சவங்களும் இங்கு நடத்தப்பட்டாலும் கூட மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம் ஆகியவை மிக பிரம்மாண்டமாக இங்கு கொண்டாடப்படுகிறது. வாழ்வில் கஷ்டங்கள் நீங்கி இஷ்டங்கள் நிறைந்து செல்வ செழிப்புடன் வாழ திருமகளும் திருமாலும் வழிபட்ட திருப்பாச்சேத்தி இறைவனை வழிபட்டு வாழ்வில் எல்லா நலங்களும் பெறுவோம் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.